நாராட அகிலமேறு மீதாட அபினகாளி தானாட அவளோடு அன்றதிர வீசி வாதாடும் இடையிலேறு வாராட அருகு பூத வேதாளம் அவையாட. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுலோராட மதியாட. மனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். கதை விடாத தோல்வி மண் எதிர்கொள்வாலியாள் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக. கதறு காளி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும். உததி மீதிலே சாயம் உலகமோடு சீர்பாதம் புவனமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மகாராஜ உளவு மாடவா தேவர் பெருமாளே. மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவு வானுலோராட மதியாட. மனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். கந்தா மயிலுமாடி நீயாடி வரவேணும். குமரா மயிலுமாடி நீயாடி வரவேணும். முருகா மயிலுமாடி நீயாடி வரவேணும். மனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். சேட நாராட அகிலமேறு மீதாட அபினகாளி தானாட அவளோடு அன்றதிர வீசி வாதாடும் இடையிலேறு வாராட அருகு பூத வேதாளம் அவையாட. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுலோராட மதியாட. மனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். கதை விடாத தோல்வி மண் எதிர்கொள்வாலியாள் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக. கதறு காளி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும். உததி மீதிலே சாயம் உலகமோடு சீர்பாதம் புவனமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதயதாம பிரபுட தேவ மகாராஜ உளவு மாடவா தேவர் பெருமாளே. மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவுவானுலோராட மதியாட மனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும் கந்தா மயிலுமாடி நீயாடி வரவேணும் குமரா மயிலுமாடி நீயாடி வரவேணும் முருகா. சேடனாராட அகிலமேறு மீதாட அபினகாலி தானாட அவளோடு அன்றதிர வீசி வாதாடும் இடையிலேறு வாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுலோராட மதியாட மனச மாமியாராட நெடிய மாமனார்.